கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாதம் டிசம்பர் மாதம் புதிய துவக்கத்திற்காக கர்த்தரை நன்றியோடு கூட நான் ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த 11 மாதங்கள் கண்ணின் மணி போல கிருபையாய் நம்மை நடத்தி வந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த 12ஆம் மாதம் டிசம்பர் மாதத்திலே 2024ஆம் ஆண்டிலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்த வசனத்தை நாம் தியானித்து நாம் ஜெபிக்கலாம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 8வது வசனம். மேலும் நான் புதிய கற்பனையும் உங்களுக்கு எழுதுகிறேன், இது அவருக்குள்ளும் உங்களுக்குள்ளும் மெய்யாய் இருக்கிறது. ஏனென்றால் இருள் நீங்கி போகிறது, மெய்யான ஒளி இப்பொழுது பிரகாசிக்கிறது. இருள் நீங்கி போகிறது, மெய்யான ஒளி இப்பொழுது பிரகாசிக்கிறது. நாம் ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இருள் நீங்கி போகிறது என்கிற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். மெய்யான ஒளி பிரகாசிக்கிறது இப்பொழுது என்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் எங்களோடு கூட பேசுங்க. ஆண்டவரே, நாங்கள் கேட்கிற சத்தியத்திலே நிலை நிற்கவும் அதன்படி நடக்கவும் ஆண்டவரே பிறருக்கு சத்தியத்தை பகிர்ந்து கொள்ளவும் கர்த்தர் கிருபை செய்வீராக. கேட்கிற யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பரம.
ஆமென், ஆமென்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்ம இங்கே பார்க்கிறோம், இருள் நீங்கி போகிறது என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. மெய்யான ஒளி இப்பொழுது பிரகாசிக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். இருள் அது சாத்தானுடைய அதிகாரமாக, ஒரு தீமையின் இருப்பிடமாக அது காணப்படுகிறது. வெளிச்சம் அது தேவனுடைய கரங்களிலிருந்து வரக்கூடியது. மெய்யான ஒளியாக நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் இருக்கிறார். இந்த பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 29வது வசனத்திலே நிதானமாய் வாசிக்கிறோம். கர்த்தராகிய தேவன் என் விளக்காய் இருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் நம்முடைய இருள்களை வெளிச்சமாக்குகிறவர், நமக்கு விளக்காய் இருக்கிற ஒரு மெய்யான ஒளியாய் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மெய்யான ஒளி நம்மை ரட்சித்தது, நம்மை நடத்தி வருகிறது.
இந்த மெய்யான ஒளிக்கு நேராக நாம் ஒரு ஜீவியம் செய்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இருள்களை கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இருளான காரியங்கள், வியாதிகள், நெருக்கங்கள், பாவங்கள், அந்தகார கிரியைகள், இந்த வல்லமைகளை ஜெயிக்கும்படியாக நம்மை தேவன் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நம்மை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் தன்னுடைய ஜனங்களுக்கு அந்த வெளிச்சத்தை அவர் வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. யாத்திராகமம் 10:23 நாம் வாசிப்போம் என்று சொன்னால் அந்த சம்பவத்தை நாம் வாசிக்க முடியும். பார்வோனுக்கு முன்பாக நிற்கும் பொழுது அவன் தன் கையை வானத்திற்கு நேராக நீட்டினான். அப்பொழுது எகிப்து தேசம் எங்கும் 3 நாள் காரிருள் உண்டாயிற்று. 3 நாள் மட்டும் ஒருவரை ஒருவர் காணவும் இல்லை, ஒருவரும் அவ்விடத்தை விட்டு எழுந்திருக்கவும் இல்லை. இஸ்ரவேல் புத்திரர் யாவருக்குமோ வெளியில் அவர்கள் வாசஸ்தலங்களில் வெளிச்சம் இருந்தது என்று பார்க்கிறோம். பாருங்க, எகிப்து முழுவதும் கார் இருள் இருந்தது. ஆனால் இஸ்ரவேல் புத்திரருடைய வாசஸ்தலங்கள்ல, வீடுகளில் வெளிச்சம் இருந்தது என்று பார்க்கிறோம். தேவன் தன் ஜனங்களை மிகுதியாய் நேசிக்கிறார். இன்றும் கூட தேவன் தன்னுடைய ஜனங்களுக்கென அவர் வெளிச்சத்தை வைத்திருக்கிறார். இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய இருள்கள், பிரச்சனைகள், பஞ்சங்கள், பாடுகள், கஷ்டங்கள், வியாதிகள் இருந்தாலும் கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனத்திற்கு தேவன் ஒரு வெளிச்சத்தை வைத்திருக்கிறார். தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய ஊழியர்களுக்கு தேவன் ஒரு வெளிச்சத்தை வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இருள்களுக்கு நீக்கி அவர் நம்மை பாதுகாக்கிறார். எல்லா பிரச்சனைகளுக்கும் நீக்கி அவர் நம்மை பாதுகாக்கிற நல்ல தேவனாய் அவர் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக அவர் நடந்து போனார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாய் இருந்தது, இஸ்ரவேலுக்கோ அது வெளிச்சமாயிற்று என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பாருங்க, ஒரு நபர்களுக்கு அது இருளாய் இருக்கிறது, ஆனால் இஸ்ரவேலருக்கோ அது வெளிச்சமாயிற்று என்று பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் கூட தேவன் அதிகமாய் நேசிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களை எந்தெந்த காரியங்களில, எந்தெந்த பகுதிகளிலே அந்த இருள் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறதோ இந்த பகுதிகளிலே தாமே தேவன் தன்னுடைய வெளிச்சத்தை அனுப்புவார். வெளிச்சத்தை அனுப்பி சுகமாக்குவார், கட்டுகளை விடுவிப்பார், உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுப்பார். இருள்கள் மேலே, அந்தகாரத்தின் மேலே, அந்தகார வல்லமைகள் மேலே, உங்க சத்துருக்கள் மேலே, ஆமென் ஸ்தோத்திரம், உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற பொல்லாத எல்லா ஆவிகள் மேலே உங்களுக்கு கர்த்தர் ஒரு ஜெயத்தை கொடுப்பார். நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். இந்த இருள் என்கிறது நாம் சற்று ஆழமாய் நாம் சிந்திப்போம் என்று சொன்னால், இது ஒரு மதியினத்தை குறிக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வெளிச்சம் என்கிறது ஞானத்தை குறிக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரசங்கி 2ஆம் அதிகாரம் 13வது வசனம் இவனமாய் எழுதப்பட்டிருக்கிறது. இருளை பார்க்கிலும் வெளிச்சம் எவ்வளவு உத்தமமோ அவ்வளவாய் மதியினத்தை பார்க்கிலும் ஞானம் உத்தமம் என்று கண்டேன் என்று நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இங்க ஞானவான் அவர் பிரசங்கர் சொல்றார், இருள், அந்த இருள் வந்து பார்க்கிலும் வெளிச்சம் எவ்வளவு உத்தமமோ அவ்வளவாய் மதியினம். இருள் என்கிறது மதியினம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஞானம் என்கிறது வெளிச்சம். நமக்கு ஞானம் இருக்கும் என்று சொன்னால் நாம் வெளிச்சத்திலே இருக்கிறோம். தேவன் தன்னுடைய ஜனங்கள் ஞானமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த ஞானம் நமக்குள்ளே, தேவ ஞானம், உலக ஞானம் மட்டுமல்ல, தேவ ஞானம் நமக்குள்ளே இருக்கும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நமக்குள்ளே அந்த வெளிச்சம் உண்டாகிறது. வெளிச்சத்தின் மூலமாக தேவன் வியாதிகளை குணமாக்குகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம நடக்க வேண்டிய பாதையை நமக்கு காட்டுகிறார். நமக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்கிற நல்ல தேவனாக நம்முடைய தேவன் அவர் இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஞானத்தை குறித்து பார்க்கும் பொழுது இந்த உலகத்துல அநேக ஞானவான்கள், பரிசுத்தவான்கள் முன்னுதாரணமாக சொல்லவில்லை. இவங்கெல்லாம் ஞானமா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி யாரையாவது ஒருத்தரை குறிப்பிட்டு இவர்களை போல நீங்க இருங்க ஞானமா அப்படின்னு ஆண்டவர் சொல்லலை. மனிதர்களை மேற்கோள் காட்டி அவர் ஞானத்தை குறித்து பேசவில்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆகூர் என்கிற அந்த ஞானவான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரத்துல அவர் எழுதியிருக்கிற காரியம் என்னவென்று சொன்னால், ஞானமுள்ளவைகளை குறித்து 4 காரியத்தை அவர் எழுதுகிறார். அது மனிதர்கள் அல்ல, 4 காரியங்கள். ஒன்று எறும்பு, இன்னொன்னு குடிமுசல், வெட்டுக்கிளி, சிலந்தி பூச்சி. மனுஷர்களுக்கு இருக்கிற ஞானத்தை காட்டிலும் இந்த நான்கும் மகா ஞானம் உள்ளவைகள் என்று சொல்லி அந்த ஞானவான் அவர் எழுதியிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் எழுதியிருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகளின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 24 முதல் 28 வரையிலும் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே 24வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, பூமியில் சிறியவைகளாயிருந்தும் மகா ஞானம் உள்ளவைகள் நான்குண்டு. நான்கு காரியங்கள் ரொம்ப சிறுசா இருந்தாலும் இந்த பூமியில மகா ஞானம் உள்ளது நான்கு சிறு பூச்சிகள் விலங்குதான். மனுஷர்களை காட்டிலும் இதுக்கு ஞானம் உண்டு என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அதுல முதலாவது எறும்பை குறித்து சொல்லப்பட்டது. இந்த எறும்புடைய காரியம் என்னவென்று சொன்னால், 25வது வசனத்திலே அதனுடைய ஞானத்தை குறித்து அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அற்பமான ஜந்துவா இருந்தும் கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பும் என்று சொல்லப்பட்டது. இதுல பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, ஒரு பிரச்சனை வருகிறதை முன்பாகவே அறிந்து, ஒரு கோடை காலம், ஒரு பஞ்சம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உணவு கிடைக்காத ஒரு சூழ்நிலை, ஒரு தீமை வருகிறதை நினைத்து அறிந்து அதற்கு முன்பாகவே சம்பாத்தியம் பண்ணுகிற எறும்பு, தன்னை ஆயத்தம் பண்ணிக் கொள்ளுகிற எறும்பு, இது மகா ஞானம் உள்ளது என்று சொல்லி வருமுன் காத்துக் கொள்ளுகிற ஒரு அன்பு. இது வருகையை குறித்து குறிக்கிறது. ஆண்டவர் சீக்கிரம் வரப்போகிறார், மெய்யாகவே நான் சீக்கிரம் வருகிறேன் என்று சொல்கிறார். அப்பொழுது நம்முடைய ஜீவியம் அவருடைய வருகையில நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். மத்திய ஆகாயத்தில் அவர் வரும்போது நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று ஒரு ஆயத்தமுள்ள ஒரு ஜீவியம் நாம் செய்கிறது ஞானம் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்கிறது. அவர் வருகிறார் என்று நன்றாக நமக்கு தெரியும். சீக்கிரமாய் வருகிறார், திருடனை போல வருகிறார், அவன் நினையாத நேர நாளிலே வருவார். அப்போ விழித்திருந்து நாம் அவருடைய வருகையை, ஆமீன் கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை வாரும் வாரும் என்று சொல்லி அவரை வரவேற்கத்தக்கதாக நாம் அவருடைய வருகைக்கு ஆயத்தமாய் ஜீவிக்க வேண்டியது மகா பெரிய ஒரு ஞானம். அந்த ஞானம் எறும்பிடத்தில் இருக்கிறது போல, கோடை காலத்திற்கு முன்பாக தன் ஆகாரத்தை சேர்த்து வைக்கிறது போல, சம்பாத்தியம் பண்ணி வைக்கிறது போல, நாமும் கூட அவர் வருகைக்கு முன்பாக நம்ம எடுத்துக்கொள்ளப்பட, அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட ஏதுவாக இருக்கிற அந்த கிருபையை நாம் சம்பாத்தியம் பண்ண வேண்டும். தாழ்மை உள்ளவனுக்கு ஆண்டவர் கிருபை கொடுக்கிறார். கிருபையை நாம் சம்பாத்தியம் பண்ணணும், விசுவாசத்துல பெருகணும், தேவ அன்பினால நிரப்பப்படணும். நாம் சில காரியங்களை, ஆவிக்குரிய காரியங்களை சம்பாத்தியம் பண்ணும் பொழுது, அதை சேர்த்து வைக்கும் பொழுது, அந்த ஆவிக்குரிய நன்மைகளினாலே, அந்த ஆவிக்குரிய கனிகளினாலே நாம் தேவனுடைய வருகையிலே கிருபையாய் நாம் எடுத்துக்கொள்ளப்படுகிறோம். நாட்களில நமக்கு இந்த ஒரு ஞானம் மிகவும் அவசியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எருமை போல நாம் ஞானமாக இருக்கும்படியாய் நமக்கு வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இரண்டாவதாக நாம இங்கே பார்க்கக்கூடிய ஒரு காரியம் குடிமுசல் முயல். 26வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். சத்துவமற்ற ஜந்துவாயிருந்தும் தங்கள் வீட்டை கண்மலையிலே தோண்டி வைக்கும் குடிமுசல்களும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முயல் ஒரு பெரிய பலமான ஒரு விலங்கு இல்லை, ரொம்ப சாதுவானது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால ஒரு பெரிய காரியங்களை செய்ய முடியாது, போராட முடியாது, எதிர்த்து காரியங்களை செய்ய முடியாது. அது சத்துவமற்ற ஒரு விலங்கு, பலவீனமான ஒரு விலங்கு. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆனாலும் அது தன்னுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும்படியாக தான் ஒரு பாதுகாப்பான ஒரு ஜீவியம் செய்யணும், நாம எதிரியிலிருந்து சத்துருவிலிருந்து தப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி அது ஒரு கண்மலையிலே தோண்டி அங்கே தன் வீட்டை வைக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கண்மலை என்கிறது தேவனுடைய வார்த்தையை குறிக்கிறது என்பதை நாம் அறிவோம். கண்மலை, கற்பாறை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மேல கட்டுகிற ஒரு புத்தியுள்ள மனுஷனை குறித்து நாம் வேதத்தை வாசிக்கிறோம். இங்கே இந்த கண்மலை என்கிறது தேவனுடைய வார்த்தையை குறிக்கிறது. தேவனுடைய வார்த்தையில நாம எவ்வளவாய் பலப்படுத்தணும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவ்வளவாய் நாம் பாதுகாக்கப்படுகிறோம். நமக்கு இந்த உலகத்துல ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நாம் தேவனுடைய வார்த்தையில பலப்பட வேண்டும். வார்த்தையை வாசிக்கணும், தியானிக்கணும், அதை கை கொள்ளணும், சொந்தமாக்கணும், அதை பிறருக்கு கற்றுக் கொடுக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதம் வாசிக்கிற காரியங்கள்ல நாம் மிகவும் கவனமாக இருக்கணும். அதுதான் நமக்கு கண்மலை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த கண்மலை வெடிப்புக்குள்ள நாம போய் உட்கார்ந்து கொள்ள முடியும். அந்த வசனத்துக்குள்ள நாம ஜீவிக்கணும். அந்த வசனத்துக்குள்ள நமக்கு பாதுகாப்பு இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது, சத்துருவிடத்திலிருந்து ஒரு ஜெயம் இருக்கிறது. இந்த கண்மலையான வார்த்தையை நாம் தியானிக்கிறதும் அதை கை கொள்ளுகிறதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அது ஞானமாய் இருக்கிறது. இரண்டாவது ஞானம், தேவனுடைய வார்த்தை அந்த ஜீவிதத்துல மிக மிக முக்கியமான ஒரு ஞானமா இருக்கிறது. அது ஞானம் இருக்கிறது, ஆழ்ந்த உண்மையான கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நமக்கு தேவையான எல்லா காரியங்களும் அவருடைய வார்த்தைக்குள்ளே இருக்கிறது. இந்த வார்த்தையை நம்ம தியானிக்கிறது மூலமாய் இந்த முயலை போல இந்த கண்மலை தோண்டி உள்ளே இருக்கிற ஒரு அனுபவம் நமக்கு கற்றுக்கொள்கிறோம். தேவனுடைய வார்த்தை ஞானமாய் இருக்கிறது. மூன்றாவது இங்கே பார்க்கிறோம், 27வது வசனத்துல, ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சி பவுஞ்சாய் புறப்படுகிற வெட்டுக்கிளிகளும் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வெட்டுக்கிளிகள் அதுக்கு ஒரு தலைவருமே கிடையாது. ஆனாலும் அது ஒருமித்து அது பறந்து போகும், ஒருமித்து அது ஒரு பகுதியில இறங்கும், ஒருமித்து அது எல்லா காரியங்களையும் அது புசிக்கிறதுக்காக மரங்களில் கிளைகளிலே ஒருமித்து இறங்குகிறது. ஒருமித்து திரும்பியும் மறுபடியும் அது எழுப்பி போகிறது. அதுக்கு ராஜாவே இல்லை. ஆனால் அதுக்குள்ள ஒரு ஒருமனம் இருக்கிறது, அதுக்குள்ள ஒரு ஒருமனம் இருக்கிறது, ஒரு ஒத்துழைப்பு இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவைகளை ஒன்று கொண்டு அவளுக்குள்ள ஒரு ஐக்கியம் இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஒரு மனம் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை காண்பிக்கிறது. பரிசுத்தாவின் அபிஷேகம் நம்மை தேவனோடு கூட ஒருமனப்படுத்துகிறதாய் காணப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனோடு நாம் ஒருமனப்பட்டவர்களாய் காணப்படும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நிச்சயமாகவே தேவன் நம்மை ஞானம் உள்ளவர்களாய் அவர் மாற்றி, பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஞானம் உள்ளவராய் மாற்றி, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தின் மூலமாக கர்த்தர் நமக்கு ஞானத்தை கொடுக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். பாருங்க, நமக்கு ஒரு ஒருமனம் வேண்டும், பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம் வேண்டும். அப்படி பரிசுத்தவானுடைய ஐக்கியம், பரிசுத்தவானுடைய ஐக்கியம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இருக்கும் பொழுது நாம் எல்லா காரியங்களிலும் ஒரு ஜெயத்தை பெற்றுக் கொள்கிறோம், ஒரு ஜெய ஜீவியம் செய்கிறோம். பரிசுத்தாவின் அபிஷேகத்திலே நாம் நிரம்புவது, பரிசுத்தாவினுடைய வழிநடத்திலே நாம் நடக்கிறது, அது மிகுந்த ஞானமாய் இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். அதன் பின்பு நான்காவதாக நாம பார்க்கிறோம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அங்கே சிலந்தி பூச்சியை நாம் பார்க்கிறோம், சிலந்தியை நாம் பார்க்கிறோம். இந்த சிலந்தியானது அதை குறித்து அங்கே பார்க்கும் பொழுது தன் கைகளினால் வலையை பின்னி அரசர் அரண்மனையில் இருக்கிற சிலந்தி பூச்சியுமே என்று பார்க்கிறோம். அப்போ அது எத்தனை முறை கீழே விழுந்தாலும் பாருங்க, அது ராஜாவுடைய அரண்மனையில மேலே கூட அது தன் கூட்டை கட்டுகிறது. விடாமுயற்சியை இது குறிக்கிறது. விடாமுயற்சி எத்தனை முறை அது நீங்க நம்ம கிளீன் பண்ணாலும் சரி, எத்தனை முறை அதை சுத்தம் செய்தாலும் அது ராஜாவுடைய அரண்மனையிலேயே போய் அது தன் கூட்டை கட்டுகிறதா விடாமுயற்சி. மறுபடியும் மறுபடியும் விழுந்தாலும் திரும்பியும் போய் கட்டுகிற ஒரு அனுபவம். இது நம்முடைய ஜெப ஜீவியத்தை குறிக்கிறது. ஜெபம் நமக்கு ஞானமா இருக்கிறது. நம்முடைய ஞானம் ஜெபத்தில் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த சிலந்தி பூச்சியை போல ஜெபத்திலே ஒரு விடாமுயற்சி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உறுதியாய் ஜெபத்திலே தரித்திருக்கிற ஒரு அனுபவம். யாக்கோபு போல போராடி ஜெபிக்கிறார், விடாமுயற்சியில ஜெபிக்கிறார். அவன் வல்லமையான ஜெப வீரர்களை தேவன் என்று அவர் எதிர்பார்க்கிறார். ஜெபிக்கிறது நமக்கு ஒரு ஞானம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜெபிக்கிறதின் மூலமாய் தேவன் விசேஷித்த ஞானவானாய் ஒவ்வொருவரையும் அவர் மாற்றுகிறார், ஞானத்தை கொடுக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நான்கு காரியங்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எறும்பை போல கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாக நாம ஜீவிக்க வேண்டும், ஆயத்தமாக வேண்டும். அதே போல அந்த குழி முசலை போல கண்மலையை போல கண்மலையில வீட்டை கட்டியிருக்கிறது போல நாமும் தேவனுடைய வார்த்தையிலே நாம் பலப்பட வேண்டும், வார்த்தைக்குள்ளே நாம ஜீவிக்க வேண்டும். வெட்டுக்குழிகளை போல ஒரு ஒருமனம், பரிசுத்தாவியுடைய ஐக்கியம் நமக்கு மிகவும் அவசியம். நான்காவதாக விடாமுயற்சியோடு கூட ஜெபிக்கிற, சோர்ந்து போகாமல் ஜெபிக்கிற கிருபை. இந்த நான்கு காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால் அது ஒரு மகாபெரிய ஞானமாக இருக்கிறது. நான்கு மகாபெரிய ஒரு ஞானமான ஒரு காரியங்கள்.
இந்த ஞானம் நமக்குள்ள இருக்கும் என்று சொன்னால் தேவன் நம்மை பிரகாசிக்க செய்கிறவராய் இருக்கிறார். நம்மிலே வெளிச்சம் உண்டாகும். இந்த காரியங்கள் மூலமாக நமக்கு வெளிச்சம் உண்டாகும். பரிசுத்தாவின் அபிஷேகத்தினாலே நமக்கு வெளிச்சம் உண்டாகும். வேத வார்த்தையினாலே வெளிச்சம் உண்டாகும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், வருகையை குறித்த பயம், ஆமென் சோத்திரம். கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கிற அந்த காரியம் நம்மளோட வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரும். கர்த்தருக்கு சோத்திரம். விடாமுயற்சியோடு கூட ஜெபிக்கிற ஜெபம் நம்ம வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரும். இத்தகைய வெளிச்சத்தை நம்முடைய ஜீவியத்திலே தேவன் எதிர்பார்க்கிறார். இருள் நீங்கும்படியாக எதிர்பார்க்கிறார். இந்த நான்கு காரியம் நமக்குள்ள இருக்கும் என்று சொன்னால் உள்ளாக இருக்கிற சகல இருள்களையும் தேவன் நீக்கி போட வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சோதரம், இருளை பார்க்கிலும் வெளிச்சம் உத்தமம். அந்த சோதரம், மதியனத்தை பார்க்கிலும் ஞானம் உத்தமம் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். வாழ்க்கையில அந்தகார கிரியைகளாக காணப்படுகிற எல்லா மதியனங்களையும் ஒழித்து தேவனுடைய ஞானத்தினால வெளிச்சத்தினாலே நாம் நிரப்பப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். இதன் மூலமாய் தேவன் வியாதிகளை குணமாக்குவார். எல்லா அந்தகார கிரியிலும் அழித்து போடுவார். உங்களுக்கு விரோதமான காரியங்களை எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை அவர் கொடுப்பார். பெரிய காரியங்களை அவர் செய்வார். இந்த நாலு காரியங்களையும் நாம் ஞானமாய் நடக்க முடியாது. இந்த நாள் நம்ம ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் தாமே நிச்சயமாய் ஒரு ஜெயத்தை வெளிச்சத்தை உங்களுக்கு அவர் கொடுப்பார். நாம் ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா. வெளிச்சம் பிரகாசிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன்ப்பா. வியாதி ஆண்டவரே, பாடுகள், கவலை, நெருக்கங்கள், தோல்விகள், அவமானங்கள், சிறுமைகள் ஆண்டவரே சோத்திரம், இருள்கள், மதீனங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கி போவதா. வெளிச்சம் பிரகாசிக்கட்டும். தேவரீர் இவருடைய விளக்கை ஏற்றுவீராக. தேவரீர் இவருடைய விளக்குகளை ஏற்றுவீராக. வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்வீராக. ஞானத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய ஞானத்தினாலே நிரப்புவீராக. ஆண்டவரே சோத்திரம், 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 சோத்திரம். இந்த வருகை சமீபமாக இருக்கிறபடினாலே இந்த வருகைக்கு ஆயத்தமாக இருக்கிற ஒரு கிருபை உண்டாகும்படியாய் செபிக்கிறோம். இந்த வசனத்துக்குள்ளே மறைந்து ஜீவிக்கிற ஒரு கிருபை உண்டாகும்படியாய் செபிக்கிறேன் ஆண்டவரே. பரிசுத்தாவின் அபிஷேகத்தினால் நிரப்பப்படுகிற ஒரு கிருபை உண்டாகும்படியா நான் செபிக்கிறேன்ப்பா. முயற்சியோடு கூட ஜெபிக்கிற, சோர்ந்து போகாமல் ஜெபிக்கிற ஒரு கிருபை உண்டாகும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஒரே தோத்துரம், தோத்துரம், தோத்துரம். இருள் நீங்கி போயிடுச்சு. மெய்யான ஒளி இப்பொழுது இருக்கிறது என்கிற வார்த்தையின்படி இந்த மெய்யான ஒளி இப்பொழுது ஆண்டவரே சோத்திரம் பிரகாசிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். கேட்கிற சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பரமபிதாவே. ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.